வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பல்லடம் to அவிநாசி ரோட்டில் இருக்கக்கூடிய 63 வேலம்பாளையம் 4 ரோடு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த 4 ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பெட்ரோல் பங்க்கு 63 வேலம்பாளையம் 4 ரோட்டில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்கை பார்த்தீங்க. பாருங்கள், இது மங்களம் வஞ்சிப்பாளையம் அவிநாசி போகிற ரோடுங்க. அந்த ஆடிக்கார் போகுது பாருங்கள், அது வந்து சின்னக்காளிபாளையம் ஆறுமுத்தாம்பாளையம் பார்க் காலேஜ் திருப்பூர் போகிற ரோடுங்க. அவிநாசி போகிற ரோடு, திருப்பூர் போகிற ரோடு, பல்லடம் போகிற வழி பாருங்கள். இந்த ரோடு வந்து பல்லடம் போகிற வழிங்க. இன்னொன்று சோமனூர் போகிற வழி. 4 ரோடுங்க. 63 வேலம்பாளையம் 4 ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க பூமி. பாருங்கள், பூமிக்கு நீட்டாக கல்லுக்கால் போட்டு, கேட்டு போட்டு, டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் சைட் போட்டிருக்காங்க. பூமியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு 1/4 கிலோமீட்டருக்கு நான் ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறேன். பாருங்கள், வாட்டர் டேங்க் இருக்குது, சைட்டு போட்டிருக்காங்க. அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு 4.5 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய, இருங்க, இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய பூமி. கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி. பூமிக்கு கல்லுக்கால் போட்டு, டைமண்டு வலை போட்டு, கேட்டு போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. அதாவது பல்லடம் to அவிநாசி பைபாஸில் மெயின் பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்ரு வரணுங்க. அந்த 1 கிலோமீட்டரும் தார் ரோடு தாங்க. அப்படி வந்தோம்னா தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பைபாஸ் ரோடு இந்த பூமியிலேருந்து ஒரே 1 கிலோமீட்டர் தாங்க. பல்லடத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கல்லம்பாளையம் 63 வேலம்பாளையம் ரெண்டுக்கு சென்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே ஒரு சைட்டு பார்த்தீங்க, அது ரைட் சைடு. இப்போ லெஃப்ட் சைடு காமிச்சிட்டு இருக்கிறேன். லெஃப்ட் சைடும் சைட் இருக்குதுங்க. அதுவும் தனி டேங்கெல்லாம் கட்டி பாருங்கள், தனி டேங்கெல்லாம் கட்டி சைட் போட்டிருக்காங்க. வீடெல்லாம் இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரூபா போயிட்டுருக்குதுங்க. ரெண்டுக்கு சென்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் கிரையம் வந்து விவசாய கிரையம் தானுங்க. விவசாய கிரயமாக பண்ணும்போது நம்மளுக்கு கிரைய செலவு மிக மிக குறைவாக வருங்க. கிரைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பல்லடங்க. பல்லடம் இங்கிருந்து 6 கிலோமீட்டர் தானுங்க. 5 நிமிஷம் ட்ராவல், நேராக பைபாஸ் ரோடு, ஒரே ரோடுங்க. பாருங்கள், இதுதான் பூமி சுற்றி காமிச்சிட்ருக்கிறேன். அருமையான பூமி, எந்த ஒரு இழுவையோ எதுவுமே இல்லை. செம சதுரமாக இருக்குது. உள்ளே 2 தென்னை மரம் இருக்குது. மொத்தம் பூமி 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. 1 ஏக்கரின் விலை 1,40,00,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி இருக்குதுங்க. அதாவது தார் ரோட்லேருந்து போகிற பாதை மண் பாதை. மண் பாதை 20 அடிங்க. 20 அடி மண் பாதையில் ஒரு காடு தள்ளி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை அமுத்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.